ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா driving. இந்த driving கற்றுக்குறோம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு வெஹிக்கிளை வந்து ட்ரைவ் பண்ணுறத விட அடுத்து நம்ம ரூல்ஸ் அப்படிங்கிறது நம்ம யாருமே பெருசாக ஃபாலோ பண்ணுறதில்ல. 3 டைப் ஆஃப் வந்து நம்ம இதில் ரூல்ஸஸ் இருக்குது. ஸோ நம்ம இதில் நிறையா விஷயம் நம்ம வெளியே பார்த்துருப்போம். வெளியே ரோடு நிறைய சைன்ஸ் போர்டு இருக்கும். எதுக்காக அது கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு முன்னாடியே வந்து தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த ரூட் சைன் போர்டு. நம்ம ஃபர்ஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா மொதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்தரவு சின்னம். ஸோ அந்த உத்தரவு சின்னம் அப்படிங்கிறது நமக்கு முன்னால் விஷயத்தை தெரிவிக்கிறது தான் வந்து உத்தரவு சின்னம். ஓகேங்களா? அதில் நம்ம ஃபஸ்ட் நம்ம எல்லாருமே பார்க்குறது நில். ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம வந்து பார்க்குறது. இது எங்கெங்கெல்லாம் அதிகமாக பார்க்கலாம் அப்படின்னா மெயினாக நம்ம சிக்னலில் வந்து ஸ்டாப் லைன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் தான் வந்து நம்ம வெஹிக்கிளை ஸ்டாப் பண்ணணும், இதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இது சொல்கிறது. அடுத்தது வந்து one way. So one way அப்படின்னா ஒரு வெஹிக்கிள் மட்டும்தான் போகணும், ஆப்போசிட் வெஹிக்கிள் வரக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதே மாதிரி லாரி செல்ல தடை. லாரி செல்ல என்னென்னா சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிக டிராஃபிக்கல் நமக்கு நடக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு லாரிஸோ கண்டெய்னரோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வெஹிக்கிள் போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? டிராஃபிக் ஜாஸ்தியாகும். ஸோ நம்ம நார்மலாக போகிறவங்களுக்கெல்லாம் பாதிப்பு. அதனால தான் லாரிகள்லாம் வந்து குறிப்பிட்ட டைம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் தான் நம்ம போகணும் அப்படிங்கிறத லாரிகள் செல்ல தடை. So turn left, turn right இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேர்ன் லெஃப்ட் எடுக்கக்கூடாது, ஸோ டேர்ன் ரைட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்கிறது. யூடர்ன்ஸ், நோ யூடர்ன் எடுக்கக்கூடாது. பெரிய ரோடு அப்படின்னா நம்ம யூடர்ன் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன ரோடு அப்படிங்கிற இடத்துல ஒரு யூடர்ன் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டிராஃபிக் ஆகும். ஸோ அதனால தான் வந்து யூடர்ன் எடுக்கிற இடம் மட்டும்தான் நம்ம யூடர்ன் பண்ணணும். அடுத்தது ஓவர்டேக்கிங். ஸோ ஓவர்டேக் பண்ணக்கூடாது. ஸோ நமக்கு எங்கே ரோட் கிடைக்குதோ நம்ம ஓவர்டேக் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதுனால தான் அதிக விபத்துகள் வந்து நடக்கிறது. ஒரு டேர்னிங்கான இடத்துல வந்து ஓவர்டேக் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. No horn, schools area, so இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், ஓகேங்களா, அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா, இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் வந்து நமக்கு ஹாரன் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஹாரன் கொடுக்கறதுனால நம்மளோட ஹாரனோடைய சவுண்ட் எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலெல்லாம் வந்து நம்ம ஹாரன் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றம் அண்ட் தாழ்வு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பார்க்குற இடம் மேடான பகுதி. இதை வந்து ஒரு மேடான இடத்துல குறுகிய இடத்துலலாம் போகும்போது வந்து ரொம்ப கவனமாக போகணுங்கிறது தான் இதோட மீனிங். ஸோ நம்ம வந்து இது மேலே ஏறுறோம் இது இறங்குறோங்கிறது இல்லை. மேலே ஏறும்போது வந்து ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் மேலே ஏறும்போது பார்த்து போகணும், கீழே இறங்கும்போது வந்து மெதுவாக செல்லணும் அப்படிங்கிறதா இது.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற பாலம், இதெல்லாம் வந்து பாலத்து சைட்லலாம் வரும். ஸோ குறுகிய, ஸோ சின்ன ரோடு, ஒரு பெரிய ரோட்லேருந்து ஒரு சின்ன ரோடு போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரோட்லேருந்து பெரிய ரோடு ரீச் ஆகிறோம் அப்படிங்கிற மீனிங்ஸ் தான் இது. இதெல்லாம் வந்து குறுகிய பாலம். ஸோ சின்ன பாலம் அப்படிங்கிறது தான் இது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலுவான பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு, ஸோ அது மாதிரி சேறு சகுதியான இடத்துலலாம் கவனமாக செல்லணும் அப்படிங்கிறது தான் இது. அதே மாதிரி சைக்கிள்ஸ், பெட்டஷன் கிராசிங்ஸ், ஆட்கள்ஸ் நடந்து போகிற இடம், ஸ்கூல்ஸ் ஏரியா. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல்ஸ், காலேஜ் இதெல்லாம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் இது. அதே மாதிரி மேன் ஒர்க்கர்ஸ், ஸோ ஒர்க்கிங்ஸ் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மீனிங். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள், இதெல்லாம் வந்து நம்ம ஃபாரஸ்ட் சைட்லலாம் வந்து இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் விழுகும் இடம். ஸோ இது வந்து அதிகமாக ஸோ நிலச்சரிவுகள் ஆகக்கூடிய இடங்கள், இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம செல்லணும் அப்படிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட் ஹவுஸ். ஸோ இது வந்து தேனிங்கிறது ஒரு போட் இருக்கக்கூடிய போட் ஹவுஸ் பகுதி அப்படிங்கிறது தான் சொல்கிறது. அதே மாதிரி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய ரோட்ஸ், ஸோ பெரிய ரோட்ஸ்லாம் வந்து செல்லணும் அப்படிங்கிறது. Highways, so turn right left side இருக்கிறதெல்லாம் வந்து ரோடு திரும்புது அப்படிங்கிற. அதே மாதிரி நேராகவும் போகலாம், லெஃப்ட் சைட்லேயும் நமக்கு ரோட் சைடு திரும்புது அப்படிங்கிற நம்ம கவனமாக செல்லணுங்கிறது தான் இது எல்லாமே. ஓகேங்களா? அதே மாதிரி சோதனை சாவடிங்கிறது, ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட்டில் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது முன்னாடியே சொல்கிறது தான் இந்த எச்சரிக்கை சின்னத்தோட இது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகவல் சின்னம். இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்கன்னா உத்தரவு சின்னமும் சரி, எச்சரிக்கை சின்னமும் சரி, நமக்கு சிட்டிக்குள்ளே அதிகமாக நம்ம பார்க்கலாம். தகவல் சின்னம் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக ஒரு ஹைவே பகுதியில் நம்ம இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பார்க்கலாம். ஸோ ரூட் போர்ட், ஸோ நமக்கு வந்து ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ கிலோமீட்டர், எந்த இடத்துல நம்ம ரீச் ஆகிறோம் அப்படிங்க. ஹைவேல நம்ம முக்கியமாக பார்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா பப்ளிக் டெலிஃபோன் பூத்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிற இடத்துல நமக்கு டெலிஃபோன்ஸ் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எமர்ஜென்சி ஹெல்ப் லைன்ஸ், இதெல்லாமே ஆம்புலன்ஸ். ஸோ நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லா இதுலேயுமே வந்து நமக்கு அதிகமான போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸோ டீ கடை வருது, அது எல்லாமே நமக்கு முன்னாடியே நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ இவ்வளோ 500 மீட்டர்ஸில் வருது. பெட்ரோல் பங்க், ஸோ ஒரு பெட்ரோல் பங்க் வந்து இவ்வளோ இடத்துல இவ்வளோ ரீச் ஆகிறோம் அப்படிங்கிறது நம்ம நிறைய ரூட் போர்டு நம்ம அதிகமாக பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணுறது. ஸோ சைக்கிள்ஸ் தான் பார்க் பண்ணணும், twowheeler பார்க் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோ தான் பார்க் பண்ணணும், டாக்ஸி பார்க்கிங், இந்த மாதிரி வந்து நிறையா இது கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நம்ம முக்கியமாக எல்லாருக்குமே தெரிய வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரயில்வே கிராசிங். ஸோ ரயில்வே கிராசிங்கில் வந்து நம்ம யாருக்குமே வந்து அவ்வளோவும் தெரியறதில்ல. இதில் நமக்கு ரெண்டு விஷயம் வந்து ரயில்வே கிராசிங்கில் நம்ம நிறைய கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சைன் போர்டில் நமக்கு இந்த இடத்துலையே நமக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்ஜின் சிம்பிள் இருக்கும். இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, நம்ம ரயில்வே கேட்டோட அந்த சிம்பிள். இந்த ரயில்வே இன்ஜின் சிம்பிளுக்கும் இந்த கேட்டுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் நமக்கு இருக்குது. இந்த மாதிரி ரயில்வே இன்ஜின் சிம்பிள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ரயில்வே கேட் அப்படிங்கிறது இருக்காது. ஓகேங்களா? ஒரு எம்டி ரோடு, ஸோ ட்ராக் நடுவில் ட்ராக் இருக்கும். இதை நம்ம ரொம்ப கவனமாக தான் அந்த இடத்துல நம்ம ரீச் ஆகி செல்லணும் அப்படிங்கிறதான். ரயில்வே கேட் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு கம்பல்சரி ரயில்வே கேட் போட்டிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணி போவோம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ரெண்டு கிராஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு 100லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ்க்குள்ளே அந்த இடத்த நம்ம வந்து ரீச் ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த டபுள் கிராஸோடது. சிங்கிள் கிராஸ்க்கு ஒரே ஒரு கோடு மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து 50 மீட்டர்லேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ்க்குள்ளே நம்ம அந்த இடத்த ரீச் ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னாடியே வந்து அலர்ட் பண்ணுறது. இந்த இன்ஜின் சிம்பிளும் சரி, இந்த ரயில்வே கேட்டும் சரி, ரொம்ப நம்ம அது என்ன சிம்பிள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கவனமாக அந்த ரயில்வே கேட்டை நம்ம கிராஸ் பண்ணி போகிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மேக்ஸிமம் இந்த சிக்னல்ஸை நம்ம அதிகமாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே விபத்துகள் வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறது, ரேஷ் டிரைவ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நம்ம கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.